Push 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 subscribe Push channel. Push சேனலை உங்களை அன்போட இந்த ஹிலாரியஸ் காமெடி ஃபில்டு வீடியோ கிளிப்பை பார்க்குறதுக்கு heartily welcomes you. Push channel உங்களை அழைக்கிறது. இந்த சினாப்சிஸ் ஆஃப் this video வந்து இந்த கேப்ஷன் டாபிக்னு சொல்லுவாங்க இல்லையா, டைட்டில் வந்து வந்து ஹஸ்பண்ட் வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரார் ராஜேஷ். நான்சி தனியாக வீட்டில் இருக்கா. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ரெண்டு பொண்ணுங்க அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான்சி மட்டும் தனியாக வீட்டில் இருக்கா. ஹஸ்பண்டை ராஜேஷ் அப்போ தான் வரார் வெளியே போயிட்டு வந்து கட்டலில் நான்சி பக்கத்தில் உட்காந்துக்கிறார். நான்சி கேட்குறா, எங்கே போயிட்டு வரேங்க? ஃப்ரெண்டு வீட்டுக்குடி. எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு? மதன் வீட்டுக்குடி. நான் ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், நீங்களும் காணோம், அவரும் ஃபோன் அட்டன் பண்ணலை. உண்மை சொல்லுங்கள், எங்கே போயிட்டு வரேங்க அப்படின்னு ஒய்ஃப் கேட்குறா. மதன் வீட்டுக்கு தாண்டி, ஃப்ரெண்டு வீட்டுக்கு. நீங்கள் வேணுமுன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கேள அவன் சொல்லுவான், அங்கே இருக்கிறான்னு சொல்லுவான் பாரு அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்கிறான் இங்கே உட்காந்து. அதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்கள் அந்த தமாஷாயா. தமாஷா தமாஷா தானே பார்க்கணும். Enjoy. At the same time please subscribe Push channel. If possible like, share, subscribe and hit the bell button. Please. Let us see, play the video. One second, we'll play the video. There is some, is there any audio disturbance? Ah, let us play the video.
அப்பா என்னண்ணா
எங்க போயிருந்தீங்க?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு,
எந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கு?
மதன் வீட்டுக்குடி.
நான் நாலு மணி நேரமா போன் அடிக்கிறேன், போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேன்றீங்க. எங்க போயிருந்தீங்க சொல்லுங்க.
ஃபோன் பண்ணியா? சைலண்ட்ல போட்டுருந்தேன்டி. மதன் வீட்டுக்கு தான் போயிருந்தான்.
உண்மையா சொல்லுங்க, எங்க போயிருந்தீங்கன்னு கேட்டேன்.
Push, push.
ஏய் நம்பலையா நீ? மதன் வீட்டுக்கு தாண்டி போயிருந்தேன். வேணா ஃபோன் பண்ணி கேள அவனா.
ஆஹ் அவர் மட்டும் எப்படி?
Subscribe.
அவரு உங்களை மாதிரி தான் இருப்பாரு, போய் தான் சொல்ல போறாரு.
ஏய் எங்களெல்லாம் அப்படி பேசாத. அவன்கிட்ட போன் வச்சு வேணா கேளு, நான் அங்கதான் இருந்தேன்னு சொல்லுவான் பாரு. நீ போனா போன் அடி.
<laughs> அங்கே தான் இருக்கிறான்னு சொல்லுவான் பாரு.
அவன் நம்பிக்கைன்னா நீ போன் அடியா.
இருங்க, ஸ்பீக்கர்லயே போட்டு பேச.
Subscribe.
ஹலோ.
ஆ, சொல்லுமா.
அண்ணா, அவர் அங்க இருக்காரா?
ஆ. ஆ, எங்கதாம்மா இருக்கான்? வெளியில நின்று பேசிட்டு இருக்கான்.
கொஞ்சம் அவர்கிட்ட கொடுங்க.
ஆ, ராஜேஷ், உனக்கு போன் வந்து வாடா.
How manage I say?
Nancy, என்ன நான்சி, கூப்பிட்டியா? சொல்லு நான்சி.
என்ன எப்படி கேட்டு பாரு.
No, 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 no.
இவ்வளவு கேவலமா இருக்கீங்க.
நல்லா இருக்கா? என்ஜாய் பண்ணுங்களா? கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க. Please like, share and subscribe and hit the bell button. Ah, please, ladies and gentlemen, children and elders, kindly subscribe to Push channel. Thank you. God bless you all. Good night.